எல்டராடோ அப்படின்னா என்ன? எல்டராடோ அப்படிங்கிறது அள்ள அள்ள குறையாத அளவுக்கு தங்கம் கொண்ட ஒரு இடம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பில்டிங்ஸ்லாம் தங்கமா இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அந்த பில்டிங்ஸ்குள்ள டன் கணக்கில் தங்கங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அந்த இடமே ஒரு பெரிய தங்க சுரங்கம், தோண்ட தோண்ட தங்கம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறதும் இருக்கு. இந்த எல்டராடோ இடம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் இருக்குன்னு அந்த இடத்த தேடி பல பேர் முயற்சி செஞ்சிருக்காங்க பல செஞ்சுரிஸ்ல. அத்தனை முயற்சிகளும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. பல உயிர்களையும் காவு வாங்கியிருக்கு. ஆனாலும் அதற்கான தேடல்ங்கிறது மட்டும் குறையவே இல்லை. ஆனால் அந்த எல்டராடோ இடங்கிறது எங்கே இருக்கு, அது எவ்வளவு பெருசா இருக்கு அப்படிங்கிறத கடைசியா ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் சேட்டலைட் இமேஜஸ்லாம் பயன்படுத்தி தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? பல பேர் தேடிக்கிட்டு இருந்த அந்த எல்டராடோங்கிறது எங்க இருக்கு, எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதோடைய வரலாறு தான் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு முழுசா பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நாம கண்டுபிடிக்க போற புதையல் எல்டராடோ. வாங்க. எல்டராடோவுடைய மிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப பெருசு. ஏன்னா அதுக்குள்ள அளவுக்கு அதிகமான ஒரு செல்வம்ங்கிறது புதைஞ்சிருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் அந்த புதையலை எப்படியாவது எடுத்தாகணும்னு பல பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மனித மனமே அந்த மாதிரி தான். அதனால தான் நம்மள பல பேர் கூட ஏதாவது ஒரு லாட்ரி கிடச்சிராதா, லக்கி ட்ரா கிடச்சிராதா அப்படின்னு தேடிக்கிட்டே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி உண்மையிலேயே ஒரு புதையல் வந்து எனக்கு தெரியும். அது என்ன தெரியுமா? சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தான். பொதுவாக இப்போ இப்போன்னு இல்லை, எப்போவுமே மிடில் கிளாஸ் வந்து கடன், அந்த கடன் அடைக்கிறதுக்கான இஎம்ஐ இதுலேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரே வழிங்கிறது சரியான சேவிங்ஸும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தான் நமக்கு யூஸ் ஆகும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா எஃப்டிஆர்டிலாம் ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் அளவுக்கான ரிட்டர்ன் தான் தருது. நமக்கு நல்ல ரிட்டர்ன் தரக்கூடிய அதே சமயத்தில் சேஃபாக இருக்கிற மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தேவைப்படுது. அதுவும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது சாதாரணமாக இருக்கக்கூடாது. நம்ம போடக்கூடிய பணம்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கணும். நல்ல ரிட்டர்னுங்கிறது அதுலேருந்து கிடைக்கணும், டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் கிடைக்கணும். இது எல்லாமே சேர்ந்த மாதிரியான ஒரு பிளானை தான் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் வந்து நமக்கு வந்து தந்திருக்காங்க. அவங்களுடைய small cap two fifty momentum quality hundred index ஃபண்டுங்கிறது ஒரு என்எஃப்ஓ புதுசாக லான்ச் ஆயிருக்கு. இந்த என்எஃப்ஓவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது ஜனவரி முப்பத்தொன்று தான். இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது. அதனால் இந்த என்எஃப்ஓ பத்திர முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த என்எஃப்ஓ மூலமாக செலக்ட் செய்யப்பட்ட இரநூத்தம்பது ஸ்மால் கேப் கம்பெனிஸ்லேருந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய நூறு கம்பெனிஸை சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதனால் நமக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே இண்டெக்ஸுடைய ப்ரீவியஸ் இயர் ரிட்டர்ன்ஸ்லாம் பார்த்தோம்னா இம்ப்ரெசிவாக இருக்குது. கடந்த அஞ்சு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. அதுவே பத்து வருஷத்துக்கு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் அளவுக்கான ரிட்டர்னை கொடுத்துருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒருத்தர் இதே இண்டெக்ஸ்ல ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கிடைச்சிருக்கும். இதோட என்ஏவி பிரைஸுங்கிறது பத்து ரூபா. அதுல குட் நியூஸ் என்னன்னா நீங்க மாசம் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, நம்ம கட்டக்கூடிய மாசம் பிரீமியமை விட நூத்தி இருபது மடங்கு அதிகமான லைஃப் கவர் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இதுல நமக்கு டாக்ஸ் பெனிஃபிட்ஸுங்கிறது இருக்கு.
ரெண்டரை லட்ச ரூபா அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அதுக்கும் நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸுங்கிறது நமக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தா எஃப்டிஆர்டியோட நல்ல ஒரு சூப்பர் பிளானாக உங்களுக்கு தெரியுதுல்ல. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எதுக்கு தயங்கணும்? இப்போவே அதுக்கான முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, இதுக்கான கடைசி நாளுங்கிறது ஜனவரி முப்பத்தொன்று தான். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இப்போவே ஸ்டார்ட் பண்ணி பெனிஃபிட் அடைங்க. இப்போது எல்டோராடோவை எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மேட்டருக்கு வருவோம். இந்த எல்டோராடோவை பற்றின விவரம் அப்படிங்கிறது கொலம்பஸ் கிட்ட இருந்து நமக்கு தொடங்குது. கொலம்பஸ் வந்து அமெரிக்க கண்டத்தை போய் பிடிச்ச உடனே அங்கே கண்டிப்பாக நிறைய அளவுக்கு தங்கம் இருக்கும் அப்படின்னு முடிவுக்கு வர்றார். ஏன் அந்த முடிவுக்கு வர்றாருன்னா, அவர் பார்த்த இண்டிஜினஸ் ட்ரைப்ஸ், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் தங்க ஆபரணங்களை அணிஞ்சிருக்காங்க. ஒரு சில மக்கள் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த தங்கத்தை பார்த்து கண்டிப்பாக இங்கே பெரிய அளவுக்கு தங்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அதற்கான முயற்சியில் இறங்குறார். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் வாழ்ந்த காலகட்டம்ங்கிறது ஐரோப்பாவில் இந்த மாதிரி பெரும் புதையல் கொண்ட ஏழு நகரங்கள் உலகம் முழுக்க இருக்கு. அதை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு பெரும் செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது பரவலாக இருந்த காலகட்டம். இன்ஃபேக்ட் வந்து பைபிளில் சாலமன் ராஜா ஓஃபீர் அப்படிங்கிற ஊர்ல இருந்து அதிகமான அளவுக்கு தங்கத்தை எடுத்துட்டு வந்தாருங்கிற குறிப்பு இருந்துச்சு. அந்த குறிப்பு அடிப்படையாக வச்சு கூட ஓஃபீருங்கிற நகரத்தை தேடி அலைஞ்சவங்க நிறைய பேர் ஐரோப்பாவில் இருந்தாங்க. அதே நம்பிக்கையில தான் கொலம்பஸ் தொலைஞ்சு போன புதையல் இருக்கக்கூடிய நகரங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறது நாம இப்போ வந்து புதுசா சேர்ந்திருக்கிற இடமா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமெரிக்க கண்டத்தை பார்த்து நினைச்சார். அதே எண்ணத்தோட தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த ஸ்பெயின் நாட்டு அரசர்கிட்ட போய் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம தங்கத்தை இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்லி ப்ராமிஸ்லாம் பண்ணார். கொலம்பஸ்க்கு அப்புறமா நிறைய ஐரோப்பியர்கள் இந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்த எப்படியாவது நம்மளுடைய நாட்டுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்தந்த ஐரோப்பிய நாடுகளுடைய அரசர்களும் மொனாக்ஸும் அதுக்கான முயற்சிகளை வந்து எடுக்கிறாங்க. அதுல தான் இந்த எல்டோராடாவுடைய இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அதாவது ஸ்பெயின் நாட்டில இருந்து அமெரிக்க கண்டத்தை பிடிக்கணும்னு வந்தவங்களுக்கு தான் முதல் முதல்ல இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது கிடைக்குது. அதனால தான் எல்டராடோ அப்படிங்கிற ஸ்பெயின் வார்த்தை அப்படிங்கிறது இந்த இடத்துக்கான பேரா கிடைச்சது. சரி, இந்த எல்டராடோ அப்படிங்கிறது என்ன, அதுக்கான அர்த்தம் என்ன? இந்த எல்டராடோ அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கல, ஒரு ஊரை குறிக்கல. ஆரம்பத்துல அது ஒரு மனிதனின் பேரை குறிச்சது. குறிப்பா தெளிவா சொல்லணும் அப்படின்னா அது ஒரு அரசனுடைய பேரை குறிச்சது. ஸ்பானியர்ஸ் வந்து அமெரிக்க கண்டத்துல இருந்த பழங்குடியின மக்களை வந்து அடிச்சு துரத்தி அவங்கள கொன்னு குவிச்சு அந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்ய ஆரம்பிச்ச சமயத்துல அவங்க கிட்ட இருந்து தங்கத்தை வந்து பறிக்கிறாங்க, தங்க ஆபரணங்களை வந்து திருடுறாங்க. அப்படி அந்த நகையெல்லாம் திருடும் போது இந்த தங்கம் உங்களுக்கு எங்க கிடைச்சது, எந்த இடத்துல இந்த தங்கம் இருக்கு, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நகையா திருடினா கம்மியா தானே இருக்கும், அதை விட தங்கம் இருக்கக்கூடிய சுரங்கத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டோம்னா எவ்வளவு வேணா வெட்டி எடுக்கலாம் இல்லையா? அதனால அவங்க அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. இந்த ஸ்பானியர்ஸ் கிட்ட மாட்டின அந்த பழங்குடியின மக்கள் திரும்ப திரும்ப சொன்னது ஒரே ஒரு விஷயத்தை தான்.
நாங்க மலை மேல இருக்கக்கூடிய ஒரு பழங்குடியின மக்கள் கிட்ட தான் இந்த தங்க ஆபரணங்களை வாங்குறோம். அவங்களோட நாங்க வந்து ட்ரேட் செஞ்சு, வணிகம் செஞ்சு இந்த ஆபரணங்களை வாங்கிப்போம். அவங்க இருக்கக்கூடிய இடத்துல தான் அதிகமான அளவுக்கு தங்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஒரு அரசன் இருக்கான், அவன் ரொம்ப ரொம்ப பலசாலியானவன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது உடல்ல எந்த விதமான ட்ரெஸ்ஸுமே போடாம முழுக்க முழுக்க தங்கத்தாலேயே தன்னுடைய உடலை மறைச்சு அப்படியே நடந்து வந்து ஒரு பிரம்மாண்டமான குளத்துல நீர்ல மூழ்கி எந்திரிப்பான். அந்த குளத்துக்கு அடியில அவங்களுடைய கடவுள் இருக்கு, அந்த கடவுளுக்கு அந்த தங்கத்தை காணிக்கையா அவன் படைப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது திரும்ப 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 அவங்க பிடிச்சி விசாரிக்கக்கூடிய ஒவ்வொரு பழங்குடியின மக்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தையா இருந்துச்சு. அப்பதான் அப்படி ஒரு இடம் எங்க இருக்கு, அந்த இடத்தை ஆளக்கூடிய அந்த அரசன் எங்க இருக்கான், அவனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஸ்பானியர்ஸ் முடிவு பண்ணாங்க. அதனாலதான் அந்த அரசனுக்கு எல்டராடோ அப்படிங்கிற பேரும் வச்சாங்க. எல்டராடோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா தங்க மகன், தங்கத்தை பூசிக்கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். முழுக்க முழுக்க தங்கத்தால ஜொலிக்கக்கூடிய ஒருத்தன் அவன் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய விதமா அந்த எல்டராடோங்கிற பேருங்கிறது வைக்கப்பட்டுச்சு. அப்படி பேர் வச்சதோடு மட்டும் இல்ல, இந்த எல்டராடோவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தொடர்ந்து தேட ஆரம்பிச்சதும் ஸ்பானியர்ஸ் தான் ஃபர்ஸ்ட். அதுலயும் யார் முதல் முதல்ல அந்த தேடுதல் வேட்டையை தொடங்கினார்னா பிரான்சிஸ்கோ பிசாரோ அப்படிங்கிற ஒருத்தர் தான். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல அதற்கான முயற்சி எடுக்கிறாரு இந்த பிசாரோ. அதற்கான முயற்சி அவர் ஏன் எடுத்தாரு அப்படின்னா எட்டு வருஷத்துக்கு பின்னாடி போகணும். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணுல இன்கா எம்பரர் அட்டுஹல்பாவை கேப்சர் பண்ணது இந்த பிசாரோ தான். போர்ல அவரை தோக்கடிச்சு பிடிச்சதுக்கு அப்புறமா உன்னை நான் விடுவிக்கணும் அப்படின்னா எனக்கு அதுக்கு நிறைய காசு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அட்டுஹல்பா ஒரு ரூம் ஃபுல்லா கோல்டை நிரப்பி இதை எடுத்துக்கோங்க, அதுக்கு பதிலாக என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த தங்கத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தங்கத்தை வாங்கிட்டும் அரசனை விடணும்னுலாம் அந்த பிசாரோவுக்கு தோணலை. இவ்வளோ தங்கம் இருக்கு, அப்போ இதை விட தங்கம் அதிகமா இருக்கும்ல, அதை நம்ம தேடி எடுத்தாகணும்னு முடிவு பண்ணி தங்கத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த அரசரையும் கொன்னவர் தான் பிசாரோ. அந்த அரசரை கொன்னதுக்கு அப்புறமா இன்கா எம்பையர்ல எங்கெங்கெல்லாம் தங்கம் இருந்ததோ அதெல்லாம் அல்லுராப்புற பிசாரோ. அதுக்கப்புறமாவும் அவருக்கு அது பத்தலை. இன்னும் தங்கம் எங்கேயோ இருக்கு, அதை எங்கேயாவது நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், எங்க இந்த தங்க சுரங்கம் இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணும்போது தான் அந்த இன்கா மக்கள் இந்த எல்டோராடோவுடைய கதையை மறுபடியும் சொல்றாங்க. அப்பதான் இந்த எல்டோராடோவை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதற்கான பெரிய ட்ரூப்ஸ் எல்லாம் ரெடி பண்றாரு. அப்படி ரெடி பண்ணதுக்கு அப்புறமா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஈக்குவேடார் பகுதியிலிருந்து தன்னுடைய பயணத்தை தொடங்குறார். கிட்டத்தட்ட இருநூத்தம்பதுல இருந்து முந்நூறு சோல்ஜர்ஸ் கொண்ட ஒரு பெரும் படைங்கிறது இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நாலாயிரம் பழங்குடியின மக்களை அடிமைகளா கூட்டிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் வரைக்குமான பன்றிகளை கூட கூட்டு போனாங்க. ஏன்னா உணவுக்கு அதுதான் தேவை அப்படின்னு. அதே அளவுக்கு நாய்களையும் கொண்டு போனாங்க. அதே சமயத்துல இந்த நானூறு சோல்ஜர்ஸ் இருந்தாங்கல்ல, அதுல பாதி பேருக்கு குதிரைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. இவ்வளவு பேரோட இந்த எல்டோராடோவை கண்டுபிடிச்சாகணும், அவரையும் கைது பண்ணணும், அவர்கிட்ட இருந்தும் தங்கத்தை கொள்ளையடிக்கணும்னு கிளம்பி போறாரு இந்த பிசாரோ. பிசாரோ ஒரு ரெண்டு நாள் நடப்போம், அதுக்குள்ள இன்னொரு ஊர் வந்துடும், அந்த ஊரை கொள்ளையடிச்சிட்டு அங்க இருக்கிற சாப்பாடுலாம் சாப்பிட்டு அடுத்த ஊருக்கு போவோம், அப்படியே டிராவல் பண்ணிட்டே போனோம்னா ஒரு வாரத்துக்குள்ள எல்டோராடோவை பிடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினைச்சாரு. ஆனா அந்த பயணம் நாட்களை கடந்துச்சு, வாரங்களை தாண்டுச்சு, மாசங்களெல்லாம் கடந்துச்சு. ஆனா எல்டோராடோவை விடுங்க, ஒரு ஊரை கூட அவரால் ஒழுங்கா பார்க்க முடியல. ஒவ்வொரு ஊருக்கும் நடுவுல நிறைய நாட்களுக்கு பயணம்ங்கிறது அவருக்கு தேவைப்பட்டுச்சு. எல்டோராடோ எங்க இருக்குடா எங்க இருக்குடான்னு கேட்டா இந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் போகணும்னு தான் எல்லாரும் சொன்னாங்களே தவிர சரியான வழிங்கிறது அவருக்கு தெரியவே இல்லை. போற வழியெல்லாம் அவர் பார்க்கக்கூடிய ஊரெல்லாம் கொள்ளையடிச்சார். அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட எங்கடா எல்டோராடோ இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கன்னு டார்ச்சர் பண்ணார். அப்படியும் பதில் சொல்ல இல்லை, அவங்க சொல்றது புரியலன்னா கண்ணை மூடிக்கிட்டு கொலை செஞ்சார். கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை, கடும் பயணம் இதெல்லாம் தாங்க முடியாம அவருடைய படையில இருந்த ஸ்பானியர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா செத்து விழ ஆரம்பிச்சாங்க. மற்ற அடிமைகளுக்கும் போதிய அளவுக்கு உணவு கிடைக்காததால அவங்களும் செத்து விழ ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைய ஆரம்பிச்சது. இருந்தாலும் எப்படியாவது எல்டோராடோவை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு தொடர்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு பிசாரோ. கடைசியா அவங்க ஒரு ஊரை போய் பார்க்கறாங்க. அந்த ஊருடைய தலைவருக்கு பிசாரோவுடைய படை ஏற்கனவே செஞ்ச அக்கிரமம் எல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. நம்ம ஊரை காப்பாற்றணும்னா இவங்க கேட்கறதுக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டா போதும் அப்படின்னு சொல்லி டெலிகோலா என்ன சொன்னார்னா, எனக்கு நீங்க கேட்குற இடம் எனக்கு தெரியும், நான் உங்களை கூட்டிட்டு போறேன், அங்க அதிகமான அளவுக்கு தங்கம் இருக்கு, நீங்க எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம், ஆனா அவங்க ஊர்ல வந்து நிறைய மக்கள் இருக்காங்க, அதை நீங்க தான்ப்பா பாத்துக்கணும்னு சொன்னார். டெலிகோலா சொன்னதை கேட்டுட்டு இவன் தானே நம்ம தேடுற ஆளு, செல்லத்தை அப்படியே தூக்குங்கடான்னு தூக்கி போட்டு மறுபடியும் டிராவல ஆரம்பிச்சாரு பிசாரோ. ஆனா இந்த வாட்டி இன்னும் கடுமையான சூழல்ங்கிறது இருந்துச்சு. அவங்க கையோட கொண்டு போன பன்னிங்கெல்லாம் காலி ஆயிருச்சு, சாப்பாட்டுக்கு வழியே இல்லை. என்னடா பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அவருடைய படையில இருந்த ஒரு தளபதி பேரு பிரான்சிஸ்கோ டோ ஓரிலானா, எனக்கு ஒரு ஐம்பது பேரை கொடுங்க, நான் போய் சாப்பாடு தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரேன், நீங்க வேஸ்டா வந்து டிராவல் பண்ண வேணாம், ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐடியா நல்லா இருக்கேன்னு ஒரு ஐம்பது பேரை கொடுத்து அனுப்பி வச்சாரு பிசாரோ. இவன் கூட இருந்தா கொன்னுருவாண்டான்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல, போனவர் திரும்ப வரவே இல்லை.
மட்டா மாமே.
ஆனா பிசாரோவுக்கு சாப்பாடு வரவே இல்லையடா அப்படின்னு அப்பதான் தோணுச்சு. இதுக்கு மேல நம்ம டிராவல் பண்ணா முடியாது, செத்து போயிடுவோம்னு முடிவு பண்ணி ரிட்டர்ன் ஆயிடலான்னு ரிட்டர்ன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. வர்ற வழியில சாப்பாடு கிடைக்காம அவங்க கையில இருந்த நாய்களை கொன்னு சாப்பிட்டாங்க. அப்படியும் பத்தாம அவங்க கிட்ட இருந்த குதிரைகளை கொன்னு சாப்பிட்டாங்க. கடைசியா குத்துயிரும் கொலையுருமா கிளம்புன இடத்துக்கே வந்து சேர்ந்தாரு பிசாரோ. எல்டோராடோவை தேடி போறவங்க பசியிலையும் பட்டினியிலையும் கிடந்து சாவாங்களே தவிர அவங்களுக்கு எல்டோராடோ கிடைக்க மாட்டாங்கிறதுக்கான முதல் சம்பவம் இதுதான். பிசாரோவுக்கு அடுத்து இந்த எல்டோராடோவை கண்டுபிடிக்கணுங்கிற முயற்சியில யார் இறங்குறாருன்னா ஜிம்னாஸ் டே குசடா அப்படிங்கிற ஒருத்தர் இறங்குறார். இவரும் ஒரு ஸ்பானியர்ட்.
இவர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறுல அதுக்கான முயற்சி எடுக்கிறார். நிறைய ஆட்களை கூப்பிட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேரோட எல்டோராடோவை நான் கைது பண்ணி கொண்டு வரான்டா, அவன் அந்த ஆளோட ஊரை நான் கொள்ளை அடிச்சுட்டு தான் நான் வருவேன் அப்படின்னு கிளம்புறாரு. போனவர் ரெண்டரை வருஷம் ஆளையே காணோம். கடைசியா அவருக்கு பதிலாக வேற ஒருத்தரை அமெரிக்க கண்டத்துல பதவியில நிறுத்துற அளவுக்கு ஸ்பானியர்ட் அரசு போயிருச்சு. ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப வந்தாரு குசடா. முந்நூறு பேரோட போனார்ல, கடைசி ஐம்பது பேரோட தான் வந்தார். அத்தனை பேரை கொண்டுட்டும் அவரால் ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட கொண்டு வர முடியல. சரிப்பா, இவ்வளவு தூரம் போனியே, ஏதாவது ஒரு லேண்டையாவது நம்ம பக்கம் இழுத்துட்டு வந்தியா அப்படின்னா அதுவும் இல்லை. டென்ஷன் ஆயிட்டாங்க ஸ்பானியர்ஸ் அரசு. நீ இனிமே கிளம்பி போன கொன்று ஒண்ணு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டாங்க.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
பத்து வருஷம் மன உளைச்சல் இருந்தவர் டபார்னு மண்டையை போட்டார். ஆனா அந்த கொசடாவுக்கு குசும்பு அதிகம். எனக்கு அப்புறமா என் சொத்தை எவன் எடுக்கிறானோ அவன் இந்த எல்டோராடாவை கண்டுபிடிக்காத விடாமுயற்சியோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் கொடுப்பேன், அதுக்கு நீ சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சத்தியம் வாங்கிட்டு செத்தும் போயிட்டார். அந்த சத்தியத்தை யார் பண்ணாருன்னா அவருடைய மருமகன் ஆண்டனியோ டோ பெரியோ.
என்னடா செத்துட்டான்?
அவனே எங்க செத்தான்? நீ தான் சத்தியம் பண்ணி சாவ.
பெரியோவும் வெறி கொண்ட சிங்கமா எப்படியாவது எல்டோராடாவை கண்டுபிடிச்சாவன்னு முதல் எக்ஸ்கவேஷனை தொடங்குறாரு. இதே மாதிரி ஒரு இருநூறு பேரோட கிளம்பி போறாரு. ஆனால் அவரால் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு மேல எங்களை நடக்க விட்ட மவனை உன்னை போட்டுருவோன்னு கூட வந்தவங்களே சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடடா இது டேஞ்சர் ஆயிருச்சுன்னு ரிட்டர்ன் வந்துட்டாரு பெரியோ. வந்துட்டு மறுபடியும் ஆட்களையும் அடிமைகளையும் திரட்டிக்கிட்டு கிளம்பி போனாரு பெரியோ. மறுபடியும் அவரால் கண்டுபிடிக்க முடியல, ரிட்டர்ன் ஆயிட்டார். மூன்றாவது முறையும் முயற்சி செஞ்சாரு, அப்பவும் அவரால் கண்டுபிடிக்க முடியல, ரிட்டர்ன் ஆயிட்டார். ஆனா அந்த மூணாவது வாட்டி முயற்சி பண்ணாங்கல்ல, அதுல அவங்களுக்கு எல்டோராடோ கிடைக்கல. அதுக்கு பதிலா ஒரு புது தீவுங்கிறது கிடைச்சது. அந்த தீவுக்கு சான்ஜோஸ் டே ஓரினா அப்படிங்கிற பேரை வச்சுட்டு அண்ணன் எடுத்துக்கிறேன்னு அதை சொந்தமா எடுத்துக்கிட்டாரு பெரியோ. இதுதான் அவருக்கு கிடைச்ச எல்டோராடாவா இருந்துச்சு. இப்படி எல்டோராடாவுக்கான முயற்சிங்கிறது ஸ்பானியர்ஸ் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சாங்க. இதை பத்தின எழுத்துப்பூர்வமான பதிவுங்கிறது அதுக்கப்புறமா தான் பதிவு செய்யப்படுது. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல அமெரிக்க கண்டத்துல ஸ்பானியர்ஸ்கள்லாம் செய்யக்கூடிய சாகசங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறாரு ஒருத்தர். அவரோட பேரு ஜான் டே கேஸ்லனோஸ். பாத்தீங்களா, இதுலயும் ஜான் பேர் வந்துருச்சு. இந்த மாதிரி வேண்டாத வேலையை பண்றவங்க பேர்லாம் ஜானா தான் இருக்கும் போல. அது வரைக்கும் காதால கேட்ட செய்தியை அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்த ஸ்பானியர்ஸ் முத முதல்ல எழுத்துப்பூர்வமா இதில் தான் பதிவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை படிச்சுட்டு மற்ற ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தும் இதே மாதிரி எல்டோராடாவை கண்டுபிடிச்சாகணும்னு கிளம்பி ஏகப்பட்ட பேர் வராங்க. ஜெர்மானியர்கள் தான் அதுக்கு அடுத்த இடத்துல இருக்காங்க. அவங்க பண்ண முயற்சிக்கெல்லாம் அடுத்த முக்கியமான முயற்சி யாரு செய்யறாருன்னா ஒரு பிரிட்டிஷ்காரர் ஒருத்தர் செய்யறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வால்டர் ரேலி அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் வந்து அமெரிக்க கண்டத்துல வந்து கால் வைக்கிறார் எல்டோராடாவை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவர் கால் வச்ச இடம் ஸ்பானியர்ஸ் இருக்கக்கூடிய இடம். யார் இந்த ஸ்பானியர்ஸ் தெரியுமா? இந்த தீவை தனியாக கண்டுபிடிச்சார்ல பெரியோ, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த இடம். அங்க கால் வச்சதுக்கு அப்புறமா நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் வந்திருக்கேன், தப்பாலாம் நினைக்காதீங்க அப்படின்னு ஸ்பானியர்ஸுக்கு சரக்கெல்லாம் ஊற்றி கொடுத்து ஜாலியாக பேசி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டார். ஆயிட்டு பெரியோ எங்கே போறாரு, அவர் என்னென்ன வேலையை செய்கிறாரு எல்லாத்தையும் அப்படியே பேசி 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 இன்ஃபர்மேஷனை கறக்குறாரு.
பிறந்ததுக்கு அப்புறமா தான் பெரியோ எல்டோராடோ எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே அவருக்கு தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா டக்குன்னு ஒரு நாள் திடீர் தாக்குதலை நடத்தி பெரியோவை கேப்சர் பண்ணி அவர்கிட்ட இருந்து என்னென்ன வகையிலலாம் முயற்சி செஞ்சு எது வரைக்கும் நீ கண்டுபிடிச்சிருக்க எனக்கு சொல்லுன்னு எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணிட்டு எல்டோராடோவை கண்டுபிடிக்கிறேன்னு அவரும் கிளம்புறாரு. ஆனாலும் அவரால் சரியா கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா அவருடைய பையனை வச்சு முயற்சி செய்யறாரு. அவரோட பையன் கூட ஒரு படையை அனுப்பி நீயும் கண்டுபிடிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த அட்டம்ப்ட்ல ஸ்பானியர்ஸோட போர் வந்து அந்த போர்ல அவருடைய பையன் கொலையே செய்யப்பட்டுறாரு. மனசு உடஞ்சு போய் மறுபடியும் இங்கிலாந்துக்கு திரும்பினவருக்கு பயங்கரமான வரவேற்பு காத்துட்டு இருந்துச்சு. வரவேற்புனா இப்படி இல்லை, இப்படி. ஏன்டா ஸ்பெயின் நாட்டுக்காரங்களோட சண்டை போடாத, அங்க இருக்கிற பழங்குடியின மக்களை மட்டும் ஏதாவது பண்ணுடான்னு சொல்லி உன்னை அனுப்புனா நீ என்னடா வேலை பார்த்துருக்க, ஸ்பெயின் கூட சண்டை போட்டு இங்கேயே எங்களுக்கு தலைவலியை உருவாக்கியிருக்கேன்னு சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு குமுறு குமுறுன்னு குமுறி தலையை வெட்டி போட்டாங்க. எல்டோராடோவை தேடி போனவங்களுடைய எல்லா வாழ்க்கையும் கடைசியா இப்படி டிராஜடியில தான் போய் முடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் எல்டோராடோவை தேடுற முயற்சி நிறுத்தவே இல்லை. எல்டோராடோங்கிறது அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற ஃபார்மேஷன்ஸுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல என்ன சொன்னாங்க, எல்டோராடோ அப்படிங்கிறது ஒரு மன்னனுடைய பேரு, அவனை கேப்சர் பண்ணா போதும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதுக்கப்புறமா என்ன முடிவு பண்ணாங்கன்னா, எல்டோராடோ அப்படிங்கிறது ஒரு குளத்துடைய பேரு, அந்த அரசன் குளிச்சு எந்திரிச்சாலும் அந்த குளத்தோட பேர் தான் எல்டோராடோ, அதுக்குள்ள பயங்கரமான தங்கம் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இன்ஃபேக்ட் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சுல குட்டாவிட்டா அப்படிங்கிற ஒரு லேக்கை ஸ்பானியர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் பண்ணியும் பார்த்துருக்காங்க. அதோடைய கரையோரத்துலலாம் தங்கம் துகள்கள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. ஆனா அதுக்கப்புறமா அவங்களால ட்ரெயின் பண்ண முடியல. அதோட கரையோரத்துல இவ்வளவு தங்கம் இருக்குன்னா அப்போ உள்ளுக்குள்ள இன்னும் நிறைய தங்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு, அப்போ இதுதான் எல்டோராடோவா இருக்கும் அப்படின்லாம் கூட யோசிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா அங்க பெருசா தங்கம் கிடைக்கல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சது. இது குளம் தான் எல்டோராடோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறமா இல்ல இல்ல எல்டோராடோ அப்படிங்கிறது ஒரு பெரிய சிட்டி, அந்த சிட்டி ஃபுல்லா தங்கம், அங்க இருக்கக்கூடிய வீடுகள்லாம் தங்கம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த சிட்டியை தேடி போறது தான் அவங்களுடைய பெரும் ஆர்வமா இருந்துச்சு. இதுக்காக அவங்க எந்தெந்த டைம்லலாம் முயற்சி செஞ்சாங்களோ அந்தந்த டைம்லலாம் மேப்லாம் வரைஞ்சு வச்சாங்க. நான் இந்த வழியா போனேன், இதுல இதெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு நோட்ஸ் எடுத்தாங்க. அதுக்கு அடுத்து முயற்சி செய்யறவங்க அந்த மேப்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்தீங்களா இது வரைக்கும் போயிருக்காங்க, அப்போ இதுதான் இன்னும் எக்ஸ்கவேட் பண்ணல, நம்ம அங்க போய் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு அங்க போய் ட்ரை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி தொடர்ந்து முயற்சிங்கிறது நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துல அமெரிக்காவுல இருந்த மியூஸ்கா இன மக்கள் தான் எல்டோராடோ ஆட்சி செஞ்ச மக்களா இருப்பாங்க, அவங்க கிட்டதான் தங்கம் நிறைய இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏன்னா மியூஸ்கா மக்கள் மலை மேல இருந்த மக்கள். ஏற்கனவே இண்டிஜினஸ் மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, மலை மேல இருந்த மக்கள் கிட்ட தான் நாங்க வந்து தங்கத்தை வாங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாங்க. அவங்க வாங்கிக்கிட்டு இருந்தது இந்த மியூஸ்கா இன மக்கள் கிட்ட இருந்து தான். உப்பு வணிகம்ங்கிறது அவங்களுக்கு மேஜரா இருந்துச்சு. உப்பையும் தங்கத்தையும் மற்ற ட்ரைப்ஸ் கிட்ட வணிகம் செய்யறது தான் இவங்களுடைய மெயின் வேலையா இருந்துச்சு. தங்கத்துல பல ஆபரணங்களை செய்யக்கூடிய கைதேர்ந்த ஆசாரிகளா இந்த மியூஸ்கா இன மக்கள் இருந்தாங்க. இந்த மியூஸ்கா இன மக்கள் தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்த எல்டோராடோ சிட்டில வாழ்றவங்க அப்படின்னு தப்பா முடிவு பண்ண இந்த ஐரோப்பியர்கள் அவங்கள கொடூரமா வேட்டையாட ஆரம்பிச்சாங்க. தெளிவா சொல்லணும்னா ஸ்பானியர்ஸ், பிரிட்டிஷ், ஜெர்மன்னு எல்லா ஐரோப்பிய வேட்டை நாய்களும் ஒன்னா சேர்ந்து அந்த அப்பாவி மக்களை வேட்டையாட ஆரம்பிச்சாங்க.
அந்த வேட்டையுடைய விளைவா முய்ஸ்கா இன மக்கள் அழிஞ்சு போற அளவுக்கு நிலைமை போச்சு. இந்த முய்ஸ்கா இன மக்கள் தங்க ஆபரணங்கள் செய்யறதுல நல்ல வல்லவர்கள் தான். இப்படி நல்ல ஆசாரிகளா மட்டும் இல்ல, அவங்களுடைய பழக்க வழக்கத்திலையுமே மற்ற ட்ரைப்ஸ் மக்கள்லாம் சொன்ன மாதிரியே இருந்துச்சு. அவங்களுடைய தங்களுடைய கடவுள்களுக்கு தங்கத்தை தான் படைச்சாங்க. அவங்களுடைய கோயில்கள் எல்லாம் தங்கம் அதிகமா இருந்துச்சு. இது எல்லாத்தையும் பார்த்த ஐரோப்பியர்கள், இவங்க தாண்டா நாம தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள், நாம எந்த எல்டோராடோவை தேடிக்கிட்டு இருக்கோமோ அந்த எல்டோராடோவில் வாழக்கூடியவங்க இவங்க தான், இவங்களை அடிச்சு தோச்சோன்னா எல்டோராடோ இருக்கக்கூடிய இடம் நமக்கு தெரிஞ்சிரும்னு சொல்லி அவங்கள டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது கம்மியான எண்ணிக்கையில கிடைச்சது. இந்த ட்ரேட்ல இருந்து தான் கிடைச்சது. மற்ற ட்ரைப்ஸ்மேன்ஸோட வணிகம் செய்யும் போது அவங்க கொடுக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தான் இவங்க இந்த ஆபரணங்களெல்லாம் செஞ்சாங்க. ஆனா அந்த முய்ஸ்கா மக்களை இப்படி கொன்னு குவிச்சதுக்கு அப்புறமா கூட அவங்க எதிர்பார்த்த அளவுக்கான தங்க சுரங்கமோ இல்ல தங்க நகரமோ அவங்களுக்கு கிடைக்கல. அப்ப இது வேற எங்கேயோட இருக்குடா, இவங்க கிடையாது, நம்ம இன்னும் தேட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் அந்த தேடுதல் வேட்டையை பெருசாக்கிக்கிட்டே இருந்தாங்க ஐரோப்பியர்கள். இந்த தேடுதல் வேட்டைங்கிறது எது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சுன்னா இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நூற்றாண்டுலையுமே ஒவ்வொரு ஊர்ல இருந்து இந்த எல்டோராடோவை கண்டுபிடிச்சே ஆகணும், கண்டிப்பா அந்த எல்டோராடோ இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது மட்டும் குறையவே இல்லை. இப்படி தனிநபர்கள் மட்டும் இல்ல, தனி குழுக்கள் மட்டும் இல்ல, அரசாங்கங்கள் கூட இதுக்கான முயற்சி எடுத்துச்சு. எல்டோராடோ அப்படிங்கிற தங்கத்தை தோண்டி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்ல, ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸுங்கிறதுக்காக அரசாங்கங்கள் அதுக்கான முயற்சி எடுத்துச்சு. மெக்சிகோ அரசாங்கம், பிரேசில் அரசாங்கம், அமெரிக்க அரசாங்கம், இந்த அரசாங்கங்கள்லாம் எல்டோராடோங்கிறது உண்மையிலே இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கணும், அதை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஆர்கியாலஜிக்கல் டீம்ஸ் எல்லாம் செட் பண்ணி அதுக்கான முயற்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமே முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் வந்து நாசா சேட்டலைட் இமேஜிங் டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி கூட தங்க சுரங்கம் இந்த பகுதியிலலாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணாங்க. ஒருவேளை அப்படி கிடைச்சதுன்னா அங்க வந்து எல்டோராடோ இருக்க வாய்ப்பு இருக்கே அப்படின்லாம் சொல்லி முயற்சி பண்ணாங்க. அப்படிலாம் பண்ண முயற்சிக்கு அப்புறமா தான் எல்டோராடோ பத்தின முழுமையான விவரம் அப்படிங்கிறது நமக்கு இப்ப தெரிய வந்திருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இந்த எல்டோராடோவை பத்தின சொன்ன விவரங்கள்ல முதல்ல சொன்ன விவரம்ங்கிறது, முக்கியமான விவரம்ங்கிறது, ஒரு குளத்துக்குள்ள போய் ஒரு அரசன் வந்து குளிச்சு எந்திரிப்பான் அப்படிங்கிறது தான். இந்த குளம் அப்படிங்கிறத பரீம் அப்படிங்கிற வார்த்தையால தான் இண்டிஜினஸ் பீப்புள் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. பரீம் அப்படிங்கிற பேர்ல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துக்குள்ளதான் இந்த அரசன் இறங்கி இருக்கான் அப்படின்னு தான் ஆரம்ப காலத்துல இருந்து ஸ்பானியர்ஸும் சரி மற்ற ஐரோப்பியர்களும் சரி தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி எட்நூறுல அலெக்சாண்டர் வான் ஹம்போல்டுங்கிறவரு அதுக்கான விடையை கண்டுபிடிச்சார். என்ன தெரியுமா கண்டுபிடிச்சாரு? பரீம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு குளத்தோட பேர் இல்ல, எல்லா குளத்துக்குமே பழங்குடியின மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தைங்கிறது இந்த பரீம் தான். நாம் எப்படி தமிழ்ல குளம்னு சொல்றோம், அதே மாதிரி பழங்குடியின மக்கள் வந்து அதுக்கு பரீம் அப்படிங்கிற பேரை வச்சு கூப்பிட்டுருக்காங்க. இது தெரியாம பரீம்ங்கிற பேர்ல ஏதோ ஒரு குளம் இருக்கு, அதை தேடி கண்டுபிடிக்கணும்னு தேடி இருக்காங்க ஐரோப்பியர்கள்.
அட பாவி.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
அதுக்கடுத்து இந்த எல்டோராடோங்கிறத பத்தின தெளிவான தியரிஸ் எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காலகட்டத்தில் உருவாக்குறாங்க. அவங்க முன் வச்ச அந்த தியரிஸ் எல்லாமே எல்டோராடோவை பத்தின ஒரு சாலிடான விடையா நமக்கு தர ஆரம்பிக்குது. முதல் விஷயம் வந்து என்னன்னா, ஐரோப்பியர்கள் அமெரிக்காவுக்கு போய் இறங்குறாங்க இல்லையா, இறங்குறதுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே எல்டோராடோ அரசன் குளத்துல போய் குளிக்கிறது நிறுத்தப்பட்டுருச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனா அது ஐம்பது வருஷம் இல்ல, அதை விட அதிகமான வருஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த போன ஐரோப்பியர்கள் யாருமே இந்த நேர்ல கண்ணால பார்த்த இண்டிஜினஸ் பீப்புளை சந்திக்கவே இல்லை. அவங்க பிடிச்சி விசாரிச்ச எந்த ஒரு பழங்குடியினரும் நான் என் கண்ணால பார்த்தேன், இது நடக்கிறது இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லலை. இங்கதான் நடக்கும், இங்கதான் நடக்கும்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துக்கு உங்களுக்கு கூட்டு போறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுலயும் ஐரோப்பியர்கள் பண்ண டார்ச்சர், அவங்க கண்ணு முன்னாடியே மற்றவங்களாம் செத்து விழுறதை பார்த்து எப்படியா தப்பிச்சா பொழைச்சா போதும்னு எனக்கு அந்த இடம் தெரியும்னு தான் அந்த பழங்குடியின மக்கள் சொல்லியிருக்காங்களே தவிர அதையும் உறுதியாக அவங்க சொல்லலை. இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கை தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ இது ஒரு நம்பிக்கையா பல தலைமுறைகளா ஒரு செவிவழி செய்தியா தான் பழங்குடியின மக்களுக்கே வந்து சேர்ந்திருக்கு. அதுக்கப்புறமா ஐரோப்பியர்களுக்கு வந்திருக்கு. ஆனா இப்படி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, இப்பவும் இருக்குங்கிற நம்பிக்கையில தான் அந்த ஐரோப்பியர்கள் அப்பத்துல இருந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஐரோப்பியர்களுக்கு அடுத்து உலகம் முழுக்கவும் இருக்கக்கூடிய பல பேர் வந்து அதுக்கான முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா இது ஒரு காலகட்டத்துல தொடர்ந்து நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட குறைவு தான். அதாவது வருஷா வருஷம் ஒரு அரசன் இப்படி தங்கத்தை பூசிக்கிட்டு குளத்துக்குள்ள இறங்குனது கூட நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு அரசன் தங்கத்தை உடம்பு முழுக்க பூசிட்டு குளத்துலக்குள்ள இறங்கி இருக்கலாம். அதை பார்த்த எல்லாருமே பிரமிப்படைஞ்சிருக்கலாம். அந்த பிரமிப்பை ஒவ்வொரு தலைமுறை கிட்டையும், அதாவது குழந்தைகள் கிட்ட கதையா சொல்லிக்கிட்டே வந்திருக்கலாம். அந்த கதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடந்து வந்திருக்கலாம். அதுதான் இந்த ஐரோப்பியர்கள் காதுகளுக்கும் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு ஒரு தியரி வைக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு தியரி, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான தியரி. அது என்ன தியரினா, இந்த எல்டரோட கதையவே ஆரம்பத்துல அமெரிக்காவுக்கு போய் இறங்குனாங்கல்ல, அந்த முதல் ஐரோப்பியர்கள் உருவாக்கின ஒரு கதையா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்தியாவுக்கான புது வழியை கண்டுபிடிக்கிறோம்னு தான் இவங்க கிளம்பி போறாங்க. போறவங்க அமெரிக்க கண்டத்தை போய் பார்த்துட்டாங்க. அமெரிக்க கண்டம் உண்மையிலேயே நமக்கு பயங்கரமான செழிப்பான ஒரு இடம், அங்கிருந்து நிறைய அளவுக்கு தங்கத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐரோப்பாவில் இருந்த அரசர்களையும் அரசிகளையும் கன்வின்ஸ் பண்ணாதான் இவங்க எதிர்பார்த்த பணம்ங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். இந்த கடல் பயணத்தை மேற்கொள்ளுறவங்களுக்கு கிடைக்கும். கொலம்பஸுடைய வரலாறுலேயே அதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். தெரியாதவங்க அங்கே போய் பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். எப்படியாவது அவங்களுடைய அரசர்கிட்ட இருந்து காசை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இது மாதிரி எல்டோராடோன்னு ஒன்று இருக்குது, அவங்ககிட்ட ஏகப்பட்ட தங்கம் இருக்குது, அவனை பிடிக்கணும், அதுக்காக காசு தாங்க, படை தாங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்காகவே இப்படி ஒரு கதைகளை அவங்க உருவாக்கியிருக்கலாம். அப்படி அவங்க உருவாக்கின கதைங்கிறது காலப்போக்கில் நிஜமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க சொன்ன ஒரு பொய்ங்கிறத திரும்ப திரும்ப அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் சொல்ல போய் அதை உண்மைன்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கிறது தான் நடந்திருக்கும். கடைசியான ஒன்று மியூஸ்கான மக்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மியூஸ்கான மக்கள் கைதேர்ந்த ஆசாரிகளாக இருந்திருக்காங்க, மிகப்பெரிய வணிகர்களாக இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தான் மற்ற பழங்குடியின மக்கள் வணிகம் செஞ்சிருக்காங்க. உப்பு வாங்கியிருக்காங்க, தங்கம் வாங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட அப்போ பணப்புழக்கம்ங்கிறது கூட இல்லை. அவங்க பண்டமாற்று முறையில தான் வணிகம்ங்கிறத செஞ்சிருக்காங்க. அதனால தங்கம்ங்கிறது அங்க இனக்குழுக்களுக்கு நடுவுல ஒரு பணப்பரிமாற்றமா நிகழ்ந்திருக்கு. அதனாலதான் கம்மியான அளவுக்கு கிடைச்ச தங்கத்தையும் கரெக்டா அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் இந்த ஐரோப்பியர்கள் பழங்குடியின மக்களை பிடிச்சி டார்ச்சர் பண்ணப்போ மலையில இருந்த மக்கள் கிட்ட அதை நாங்க வாங்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மலை மேல ஏதோ ஒரு பெரிய தங்க சுரங்கம் இருக்கு அப்படின்னு ஐரோப்பியர்கள் நம்பினதுடைய விளைவாதான் இந்த எல்டோராடோ அப்படிங்கிற ஒரு கதைங்கிறது உருவாயிருக்கு. அந்த கதையுடைய விளைவா மியூஸ்கா இன மக்கள் அழியறதுக்கே காரணமா அது அமைஞ்சது. இப்படி மனசாட்சியே இல்லாம அந்த எளிய மக்கள் மேல ஐரோப்பியர்கள் நிகழ்த்தின அந்த கொடூரங்களுடைய அடையாளம் தான் இந்த எல்டோராடோ. இப்படி இந்த கொடூரங்களை அந்த ஐரோப்பியர்கள் செய்யறதுக்கு அவங்களுக்கு யாரு ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா அவங்களுடைய அரசர்களும் அரசிகளும் தான். ஏற்கனவே அவங்க கிட்ட அவ்வளவு காசு இருந்தாலும் பத்தாது பத்தாது இன்னும் எவ்வளவு கிடைக்கணுமோ எவ்வளவு அள்ள முடியுமோ அள்ளணும், அதுக்கு என்ன வேணா பண்ணுங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய மனநிலைமைங்கிறது இருந்துச்சு. இப்படி போய் இறங்குனவங்களும் அரசனுக்கு அதிகமாக சம்பாதிச்சு தரணுங்கிறது கூட அவங்க ஆசை இல்லை. எப்படியாவது நாம பெரிய பணக்காரன் ஆகணும், மில்லியனரா பில்லியனரா உடனே ஆகணும், அதுக்கு தங்கம் கிடைக்கணும், அதுக்கு எவனை வேணா கொல்லுங்கிற மனநிலைமை தான் இவங்க வேலை செஞ்சாங்க. இன்னைக்கும் நவீன உலகத்துல அப்படி மனசாட்சி இல்லாமல் இருக்கிறவங்க தான் பல சமயங்கள்ல மில்லியனரும் பில்லியனராகவும் மாறிடுறாங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே எல்லாருக்குமே புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கிறது இருக்காது. ஆனால் நமக்கான அதிர்ஷ்டத்தை நாமளே உருவாக்கிக்கலாம். அதுதான் சரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை எடுத்துக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃபுடைய small cap two fifty momentum quality hundred index ஃபண்டுங்கிறது கண்டிப்பாக அப்படி ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக உங்களுக்கு இருக்கும். கடந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தோம்னா ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃபுடைய ஏயுங்கிறது மூணு லட்சத்தி இருபதாயிரம் கோடி அளவுக்கு இருக்குது. அதனால நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியோட ரிலையபிலிட்டியோட அந்த கம்பெனி இருக்குது. அதனால அவங்களோட என்எஃப்ஓ ஆஃபரில் நம்ம நம்பிக்கையாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் மறந்துடாதீங்க, இந்த ஆஃபருக்கான கடைசி நாளுங்கிறது ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் தான். இன்னும் ஏழு நாட்கள் தான் இருக்குது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாரும் ஓவர் நைட்டில் பில்லியனரோ மில்லியனரோ ஆகிறது இல்லை. ஆனால் சரியான ஃபினான்ஷியல் பிளான் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளாலையும் அதே அளவுக்கு வளர முடியுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, ஓகே பிக் பாஸ், எல்டோராடோங்கிறது இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் அதோடைய வரலாறுங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க.
மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான மற்ற சோஷியல் ஹேண்டில்ஸ்லையும் நாங்கள் இருக்கோம். அதோடைய லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் கிளிக் பண்ணி மற்ற சோஷியல் ஹேண்டில்ஸ்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.